ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சிரடிக்கு ஆசையில், அதாவது இப்போ கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா வந்து இந்த மாதிரி வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து முத்து வர, சாரி சார், நேற்று என் ஃப்ரெண்டு வந்தாப்புல. ஓகே நோ இஷ்யூ, இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் எந்த போகலாம் சார்? இல்லை இல்லை வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. சரிட்டு அங்கே கூட்டு போகிறாப்புல. போகிற வழியில் இந்த மாதிரி எங்களுக்கு குழந்தைகள இது வந்து நாங்கள் பண்ண பாவம் அப்படிங்கிறப்பல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்கிறாப்புல. இந்த பக்கம் கோயிலை ரீச் பண்ணணுன்னு, சார் நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க, நான் அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு வரேன்ட்டு முத்து அனுப்பிச்சி விட்றாப்புல. உள்ளே வந்து பாட்டியும் கிறிஷும் இருக்காங்க. இவங்களை பார்த்தோன்னே அவங்ககிட்ட வந்து இந்த கிறிஷ்ட வந்து சொல்கிறாப்புல, இதான் உங்க பெரியப்பா பெரியம்மா அப்படின்ட்டு. பட் ஒட்ட மாட்டேங்கிறாப்புல. இருந்தாலும் பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து என்கிட்ட முத்து வர, பாட்டிக்கும் வந்து ஒரே பயம் நடுக்கம். சரின்ட்டு கிறிஷ் வந்து முத்துவை பார்த்தா ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இது பண்ணுறாப்புல. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா சார்? எல்லாம் தெரியும் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஏற்கனவே பழக்கம் தான் சார் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. சரின்ட்டு அவங்க பாட்டி வந்து இதுக்கு மேலே நின்னா நல்லா இருக்காதுன்ட்டு விறுவிறுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் சொல்கிறாங்க, இது மாதிரி என் தம்பி பையன் தான் இவன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாப்புல. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு முத்து மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து பர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல மனோஜுக்கு. அதே மாதிரி வந்துட்டு நம்ம ரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி வந்து குக்கிங் மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க, இது உனக்கு இல்லை எனக்கு அப்படிங்கிறாப்புல. நம்ம முத்து வந்து வீட்டுக்கு வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்றாப்புல. நான் மூணு மீனாவுக்கு வந்துட்டு கால் பண்ணுறாப்புல. கால் பண்ணி இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி கிறிஷுக்கு வந்து அவங்களுக்கு சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, அவங்க பெரியப்பா பெரியம்மாலாம் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு வந்து உண்மையை சொல்ல, நம்ம ரோஹிணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பயங்கரமாக கிளியாக ஆரம்பிக்கிறது. ஐயோ உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோஹிணி வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாப்புல, நீ எப்படி உன்னைய தான் கூட்டு போகக்கூடாதுன்னு சொன்னால, நீ ஏன் கூட்டு போகிறோன்ட்டு பிடிச்சி கண்டபடிக்க திட்டுறாங்க. அதோட அங்கே முடியுதுங்க. அதுக்கடுத்து ப்ரொமோ காட்டுறாங்க. அதில் வந்து நம்ம மீனா வந்து கண்டுபிடிச்ச மாதிரியும், மீனா வந்து ரோஹிணி அடிக்கிற மாதிரியும் பார்க்கலாம் நாளைக்கு.